இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரோ ஒருத்தர் நீங்க சொல்லலாம், ஏற்கனவே இருந்த சமாதானம் எனக்கு கிடைச்சா பரவாயில்லையே, ஏற்கனவே கிடைச்ச வேலை எனக்கு கிடைச்சா பரவாயில்லையே, நான் ஏற்கனவே எங்க தகப்பன் வீட்டில் இருந்தது மாதிரி எனக்கு இருந்தா பரவாயில்லையே, ஏற்கனவே இருந்த சுகம் அது எனக்கு இருந்தா கூட பரவாயில்லையே. ஆனா ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடும் என்னோடும் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் யோபுவுக்கு ரெண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். ஏற்கனவே நீங்கள் இருந்து உங்களை விட்டு போன அந்த சந்தோஷம் இந்த ஜெபம் முடிகிறதுக்குள்ள ரெண்டு மடங்கு கடந்து வரும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அந்த கனம் உங்களுக்கு ரெண்டு மடங்கு வரும். நீங்கள் எந்த இடத்திலிருந்து எடுக்கப்பட்டீர்களோ, துரத்தப்பட்டீர்களோ, அதற்கு மேலாக கர்த்தர் இரண்டு மடங்கு அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு தருவேன். நம்புறவங்க கைகளை மேல உயர்த்தி, இயேசுவே நான் நம்புறேன். எஸ், நீங்கள் யாருக்காக ஜெபிக்கிறீர்களோ, யாருக்காக ஜெபிக்கிறீர்களோ, என் கணவனாருக்கு முன்னாடி இருந்த அந்த பலன் இருந்தா போதும் பாஸ்டர், என் பிள்ளைகளுக்கு முன்னாடி இருந்த அந்த வாழ்க்கை கிடைச்சாலே எனக்கு போதும் பாஸ்டர். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு தெளிவா வாக்கு கொடுக்கிறார். அவன் யோபுவுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் கர்த்தர் அவனுக்கு ரெண்டத்தனையாய் அவனுக்கு கர்த்தர் தந்தருளினார். ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறாரு. நம்மை அலங்கரிக்கிறதற்கென்று ஆண்டவர் வந்து ஒரு நாட்களை ஆண்டவர் வச்சிருக்கிறார், ஒரு காலத்தையே ஆண்டவர் வச்சிருக்கிறார். கர்த்தர் இன்னைக்கு ப்ராமிஸ் பண்றாரு, நான் உன்னை என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா அலங்கரிப்பேன். இதை ஒருவேளை உங்களால ஏற்றுக்கொள்ள முடியாம இருக்கலாம். இன்னைக்கு நீங்க கடந்து போகிற சூழ்நிலை வந்து ஒருவேளை விசுவாசிக்கவே முடியாம இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், ஆண்டவர் சொன்ன வார்த்தை மாறவே மாறாது. நான் நம்புறேன், நீங்க சாட்சி சொல்லுவீங்க, கண்டிப்பா சாட்சி சொல்லுவீங்க. நீங்க யாரோ ஒருத்தர் ஏற்கனவே நான் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தேனே அத மாதிரி இருந்தா கூட போதும் பாஸ்டர், கொஞ்சம் சிரிச்சிட்டு இருந்தேன்ல அந்த மாதிரி இருந்தா கூட போதும் பாஸ்டர். யோபு போல நீங்க ஜெபம் பண்ணலாம். ஏற்கனவே இருந்த நலன் எனக்கு இருந்தால் நலமாயிருக்கும், அந்த மாதிரி ஒரு வேலை கிடைச்சா நல்லா இருக்கும். ஆனா ஆண்டவர் யோபுவை கர்த்தர் அலங்கரித்தார். நான் இந்த பலிபீடத்திலிருந்து தீர்க்க தரிசனமா சொல்றேன், உங்களுக்கு ஒரு காலமே வரும், உங்களுக்கு ஒரு காலமே வரும். அந்த காலம் என்னன்னா கர்த்தர் அலங்கரிக்கிற காலம். யோபுவுக்கு பிள்ளைகளை கொடுத்து கர்த்தர் அங்கீகரித்தார். அவன் இழந்த ஐஸ்வர்யத்தை கொடுத்து கர்த்தர் அங்கீகரித்தார். உடலிலே ஆரோக்கியத்தை கொடுத்து ஆண்டவர் அலங்கரித்தார்.
ஊழியத்தை குறித்து கொடுத்த ஆண்டவர் அலங்கரித்தார். நான் விசுவாசிக்கிறேன், நீங்கள் கரங்களை தட்டி கொண்டு இருக்கும் போதே கர்த்தர் உங்களை அலங்கரிக்க ஆரம்பிக்கிறார். இந்த நூறு நாட்கள் எதற்காக என்றால் தேவன் உங்களை அலங்கரிக்க போகிறார். எஸ்தர் ஓ குப்பையிலே வாழ்ந்த அந்த மகளை கொண்டு வந்து ராஜ சமூகத்திலே அலங்கரிக்கப்பட்டது போல கர்த்தர் சிலரை தெரிந்தெடுக்கிறார். சிலரை கர்த்தர் தெரிந்தெடுக்கிறார். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், உன் மூலமாய் கிருபைகள் செயல்படும், உன் மூலமாய் வரங்கள் செயல்படும், உன்னை கொண்டு அற்புதத்தை நான் செய்வேன், உன் விரல்களிலே அற்புதம் நடக்கும், நான் உன்னை அலங்கரிப்பேன். ஹalleluya, ஹalleluya. என்னை அலங்கரிக்கிற கர்த்தர், என்னை அலங்கரிக்கிற கர்த்தர். கையை உயர்த்தி சொல்லுமா அப்பாவை பார்த்து, எஸ், ஹalleluya. வாலிப தம்பி, உங்களுக்கு ஒரு அலங்காரம் வரும். வாலிப தங்கச்சி, உங்களுக்கு ஒரு அலங்காரம் வரும். எங்க அப்பாவால உங்களை அலங்கரிக்க முடியாது. உங்க அப்பா உங்களை வச்சு எந்த அழகும் பார்க்க முடியாது. யோசேப்புக்கு பல வர்ண அங்கி அவங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு. ஆனா உங்களுக்கு அப்படிப்பட்ட அப்பா இல்லை. ஆனா பரலோக தகப்பனார் இளைய குமாரனுக்கு அலங்கரிச்சது போல உங்களை கர்த்தர் அலங்கரிச்சு அழகு பார்ப்பார். ஞானம் என்கிற அலங்காரத்தை கொடுத்து கர்த்தர் உங்களை அலங்கரிப்பார். வேலை என்கிற அலங்காரத்தை கொடுத்து கர்த்தர் உங்களை அலங்கரிப்பார். ஆமேன். ஓ, ஊழியம் என்கிற அந்த அலங்காரம் நிறைய பேருக்குள்ளே வருகிறது. பேச்சு ஆற்றல் என்கிற அந்த அலங்காரம் அநேகம் பேருக்குள்ளே வருகிறது. ஹalleluya. கலங்காதே, உன்னை அலங்கரிப்பே. கலங்காதே, உன்னை அலங்கரிப்பே. நோக்காதே, நீ நோக்காதே, உந்தன் பாரம் அதிகமாகுமே. நோக்காதே, நீ நோக்காதே, உன்னை பலவீன படுத்துமையா. சோகமான நினைவுகள், பிறர் செய்த தீமைகள் திரும்பி பார்க்காதே. சோகமான நினைவுகள், பிறர் செய்த தீமைகள் திரும்பி பார்க்காதே. கலங்காதே, கலங்காதே, உன்னை அலங்காரிப்பே. கலங்காதே, உன்னை அலங்காரிப்பே. நோக்காதே, நீ நோக்காதே, உந்தன் பாரம் அதிகமாகுமே. நோக்காதே, நீ நோக்காதே, உன்னை பலவீன படுத்துமையா. ஹல்லேலூயா. அசுத்தத்துல கடந்த, அலங்கோலமாய் கடந்த நிறைய தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவர் எடுத்து என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, கர்த்தர் அலங்கரிச்சிருக்கிறார். ஆண்டவருடைய கர்த்தர் உங்களுக்குள்ள வருகிறதனுடைய அடையாளம் என்ன தெரியுமா? ஆண்டவர் உங்களை நினைச்சிருக்கிறாருன்றதுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஆண்டவர் என்ன பண்ணுவாருன்னா, நம்மை ஆண்டவரை போல அழகு, நம்ம அழகுபடுத்தி நம்மளை பார்க்கறதுக்கு வேற யாருமே இருக்க மாட்டாங்க. ஆமென். வேதம் சொல்லுது, தாவீது ஆடுகளுக்கு பின்பாக போய் கொண்டிருந்தான். அலங்கோலமான ஒரு வாழ்க்கை. மோசேயை குறித்து வேதம் சொல்லுது, தாடியெல்லாம் வளர்ந்து அவனுடைய வேலையை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ராஜாவுனுடைய சமூகத்திலே பார்வோனுடைய குமாரத்தியின் மகனாய் வாழ்ந்த ஒரு மனுஷன், அந்த ஆடு மேய்க்கிற வேலை ஒரு பக்கத்துல ஆடுகளை காப்பாத்துறதுக்கு ஒருவேளை ரொம்ப கடினமா இருந்தாலும், ரொம்ப அப்படின்னா போர் அடிக்கிற ஒரு வேலை தான் ஆடு மேய்க்கிற வேலை. நல்ல புல்லுள்ள இடத்த கண்டுபிடிச்சு அந்த இடத்துல ஆடுகளை நம்ம விட்டுட்டோம்னா அந்த ஆடுகள் பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு இருக்கும். அந்த ஆடுகளை பார்த்துட்டு சும்மா ஒரு இடத்துல வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும். பாருங்க, ஜனக்கூட்டத்தின் மத்தியிலே இருந்து எல்லாரையும் பார்த்து இவன் போகும்போதெல்லாம் கை தூக்கி கை தூக்கி வணக்கம் சொன்ன இந்த மனுஷன் இப்போ அலங்கோலமாய் மாற்றப்பட்டான். எகிப்திலிருந்து கிளம்பி அந்த மாமனாருடைய வீட்டுக்கு, எத்ரோவனுடைய வீட்டுக்குள்ள நுழையும் போது எப்படி இருந்தான் தெரியுமா? அவனுக்கு கடைசியா இருந்த ஒரு ட்ரெஸ் பார்வோனுடைய ட்ரெஸ். அவன் காமிக்க விரும்பினது கூட எப்படி காமிக்க விரும்பினான்னா, தான் வந்து எகிப்திலிருந்து வந்தவன் அப்படின்றதான் அவன் காமிச்சான். அதான் அந்த பிள்ளைங்க போய் மாமனார்ட்ட சொல்றாங்க, எகிப்தியராகிய ஒரு மனுஷனை நாங்க பார்த்தோம் அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த ஒரு ட்ரெஸ்ஸை எத்தனை நாள் போட முடியும்? அந்த ஒரு ட்ரெஸ்ஸை எத்தனை நாள் வச்சிருக்க முடியும்? அவ்வளவுதான். அந்த ட்ரெஸ் தேஞ்சு போனதுக்கு அப்புறம், அந்த ட்ரெஸ் அழுக்கானதுக்கு அப்புறம் திரும்ப என்ன ட்ரெஸ் அப்படின்னு சொன்னா, ஆடு மேய்ப்பனுக்குரிய சாதாரணமான அலங்கோலமான ட்ரெஸ்ஸை போடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஆனா வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் ஒரு நாள் ஒரு நாள் தாவீதை ராஜாவாக்கின கர்த்தர் இந்த மோசேயை தலைவனாய் மாற்றின கர்த்தர் அவங்க அலங்கோலமான அந்த வாழ்க்கை முழுவதுமாய் கர்த்தர் எடுத்து போட்டு கர்த்தர் அவங்கள என்ன பண்ணினார்னா கர்த்தர் அலங்கரிச்சார். ஃபர்ஸ்ட் வேலை கர்த்தர் அலங்கரிச்சார். யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுது, சிறைச்சாலையில இருந்து எடுத்து கொண்டு வரும்போது ஆண்டவர் வந்து அவனுக்கு இருந்த வஸ்திரம் வந்து அடிமையினுடைய வஸ்திரம். அவனுக்கு இருந்த வஸ்திரம் அங்கே தவறு செய்கிறவர்கள் போடுகிற அக்யூஸ்ட் அந்த வஸ்திரம். ஆனா வந்த உடனே அவனுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு சொன்னா அவனுக்கு ஒரு லாஜ வஸ்திரம், ஒரு அலங்காரம். நான் இந்த பலிபீடத்திலிருந்து உங்களை இந்த நாலாவது நாள் உங்களை நான் பிளஸ் பண்றேன். உங்க பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நான் பிளஸ் பண்றேன். ஆண்டவர் உங்களை என்ன பண்ண போறாருன்னா கர்த்தர் உங்களை அலங்கரிக்க போறாரு. கர்த்தர் உங்களுக்கு அழகை கொடுத்து கர்த்தரை அலங்கரிக்க போறாரு. கர்த்தர் உங்களுக்கு அந்தஸ்தை கொடுத்து கர்த்தரை அலங்கரிக்க போறாரு. கர்த்தர் உங்களுக்கு பிள்ளைகளை கொடுத்து கர்த்தர் உங்களை அலங்கரிக்க போறாரு. கர்த்தர் உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை மாற்றி கர்த்தரை அலங்கரிக்க போறாரு. கர்த்தரை அலங்கரிக்கிற காலம் வந்துருச்சு. கர்த்தரை அலங்கரிக்கிற காலம் வந்துருச்சு. சகல விதத்திலையும் தேவன் என்னை அலங்கரிக்கிறவர். அப்போ இன்னைக்கு எந்த ஜெபத்தோட இருக்கணும் அப்படின்னு சொன்னா, நான் எந்த நிலைமையில இருந்தாலும் என்னை அலங்கரிக்கிறதற்கு என் தேவனால் முடியும். ஹல்லேலூயா. யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுது, அவனுடைய சகோதரர்களெல்லாம் அவனை பார்க்கும்போது பஞ்சத்துல அடிபட்டவன மாதிரி தான் பார்த்தாங்க. ஏன்னா யாக்கோபு வந்து ஒரு நாடோடி இல்லை, யாக்கோபுக்கு பிள்ளைகள் எல்லாம் ஒரு நாடோடி மாதிரி. அப்படின்னா இவங்க ஒரு ஊர்ல இருந்து ஒவ்வொரு ஊர்லயா, இவங்க வந்து எந்த ஊருமே இவங்களுக்கு சொந்தமான ஊர் இல்லை. அதனால இவங்களுடைய ட்ரெஸ்ஸு, இவங்களுடைய சரீர தோற்றம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குற அளவுக்கு இருக்காது. பொதுவாகவே பாருங்களேன், ஏசி ரூம்ல இருக்கிறவங்களுக்கும் வெயில்ல வந்து அலைகிறவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஏசி ரூம்ல இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்கள அறியாமலே அவங்க கலர் ஆயிடுவாங்க. ஆனா உச்சி வெயில்ல வேலை செய்யறவங்க எப்படி இருப்பாங்கன்னா கருத்து போய் உடம்பெல்லாம் அப்படியே சுருங்கி போய் ரொம்ப ஃப்ரெஷ்னஸ் இல்லாமலே இருப்பாங்க. அப்போ இந்த யாக்கோப் யோசேப்பு வந்து அவனுடைய சகோதரர்களோடு இருக்கும்போது எப்படிதான் இருந்தான் அப்படின்னு சொன்னா அலங்கோலமா தான் இருந்தான். அப்படின்னா பார்க்கக்கூடிய தோற்றம் இல்லை, வெயில்ல கிட்டத்தட்ட முப்பது நாற்பது கிலோமீட்டர் நடந்து போய் அதை கொடுத்து இதை கொடுத்து அப்படிதான் இருந்தான். ஆனா வேதம் சொல்லுது, இப்பொழுது ஆண்டவர் அவனை என்ன பண்ணார்னா பார்வோனுக்கு அதிகாரியாய் கர்த்தர் அவனை அலங்கரிச்சார். இப்ப அவனுடைய சொந்த சகோதரர்களெல்லாம் வந்து அவனை ஃபர்ஸ்ட் முறை பார்க்கும்போது அவனை கண்டுபிடிக்க முடியல, அவனை அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, கர்த்தர் யோசேப்பை எப்படி வச்சிருந்தாருன்னா கர்த்தர் அலங்கரித்தார், அலங்கரித்தார். அவனுடைய ஸ்டைல் மாறிடுச்சு, அவனுடைய தோற்றம் மாறிடுச்சு, அவனுடைய சூழ்நிலை எல்லாம் மாறிடுச்சு, அவனுடைய ட்ரெஸ் மாறிடுச்சு, அவன் இருந்த இடம் மாறிடுச்சு, அவனை சுற்றி ஒரு பெரிய அலங்காரம். நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், உங்க பிள்ளைகள் யாராவது ஒருத்தர் அலங்கோலமான வாழ்க்கை வாழலாம், குப்பையில கிடக்கலாம், தூசியில கிடக்கலாம், கீழே கிடக்கலாம். அவனுடைய அலங்காரம் எல்லாம் எடுக்கப்பட்டுச்சு பாஸ்டர். அவன் எவ்வளவு அழகா இருப்பான் தெரியுமா சின்ன வயசுல.
என் பிள்ளை எவ்வளோ அழகா இருப்பா தெரியுமா பாஸ்டர், ஆனா என்னமோ தெரியல இப்போ எல்லாமே அவளை விட்டு போயிருச்சு. ரொம்ப அழகா ட்ரெஸ் பண்ணுவான், ஆனா அப்படி இப்போ இப்போ இல்லை, இப்போ எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சு பாஸ்டர். நான் நான் ஃப்ரெஷ்னஸா இல்லை, நான் ஒரு பெலசாலியா இல்லை, எனக்கு ஒரு அலங்காரம் இல்லை, எல்லா இடத்துலையும் எனக்கு வெறுமையா இருக்குது, எல்லாமே எனக்கு மறந்து போயிருச்சு, எல்லாம் என்னை விட்டு போயிருச்சு, என்னமோ எதுவுமே எனக்கு இல்லாதது மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஆனா ஆண்டவர் மட்டும் உங்க பக்கத்துல வந்து கரத்தை பிடிச்சு வாக்கு கொடுக்கிறார், உன்னை அலங்கரிக்கிறதற்கு, நன்மையினால் அலங்கரிக்கிறது. யோசேப்பை அலங்கரிக்கிறதற்கு அவர் உண்மை உள்ளவராய் இருந்தால் உங்களை தேடி பதவி வரும், உங்களை தேடி ராஜ வஸ்திரம் தேடி வரும், உங்களை தேடி அழகு வரும், உங்களை தேடி நாற்காலி வரும். ஹல்லேலூயா. கைகளை தட்டி கொண்டே இருக்கும் போது ஆமென். உன்னதமானவரின் உரர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அவன் தேவனை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? ஆண்டவரே என்ன நீங்க என்ன பண்ணுங்கன்னா என்னை அலங்கரிச்சிருங்க ஆண்டவரே, என்னை அலங்கரிச்சிருங்க ஆண்டவரே, என்னை அலங்கரிச்சிருங்க ஆண்டவரே, என்னை அலங்கரிச்சிருங்க ஆண்டவரே, என்னை அலங்கரிச்சிருங்க ஆண்டவரே. கர்த்தர் உங்களை அலங்கரிக்க போறது உண்மை, உங்களை அலங்கரிக்க போறது உண்மை. உங்களை சுற்றி நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்கிறத நீங்க பார்க்க போறீங்க. கர்த்தர் அலங்கரிக்க போறார். எது உங்களுக்கு அலங்காரமா கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அலங்காரத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண அந்த வார்த்தையை விசுவாசிக்க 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 ரதலரம் தன ரஹதலரமா. என்னை அலங்கரிக்கிறதற்கு அவருக்கு லேசான காரியம். என்னை அலங்கரிக்கிறதுக்கு அவருக்கு லேசான காரியம். சொல்லுங்க, என்னை அலங்கரிக்கிறவர் உன்னதமானவரின் ஆண்டவரே, என்னை அலங்கரிக்கிறதுக்கு வல்லவர், என்னை அலங்கரிக்கிறதற்கு வல்லவர், என்னை அலங்கரிக்கிறதற்கு வல்லவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா. ஆமென்.